Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், India vs England 5 test series start ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சு. England 246 all out, India 119 for 1 in a very good position. Right, review போகிறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லிவிடுவோம். மிஸ்டர் தாஷ பிரகாஷ் சுந்தரநாத்ன்றவர் 100 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிக்க. Thank you so much friends, fans, viewers, subscriber. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் thanks button நமக்குனீங்கன்னா மினிமம் 40 ருபீஸ் தான். கம்பல் சேனல் ரிக்வஸ்ட், சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் நாங்களும் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடும். ரைட், டெஸ்ட் மேட்ச் இன்னும் ஃபைனல் ஃப்ரண்டியர் ஜெயிக்க வந்திருக்காரு பென் ஸ்டோக்ஸ். பேஸ்பால் கிரிக்கெட்டுன்னு ஓரளவுக்கு சக்சீட் ஆனாங்க ஸ்டார்டிங்கில். பட் அகைன் நம்மளோட மூணு குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ், நேற்று நான் ப்ரிவிலியோ சொல்லியிருந்தேன், very difficult to play our spinners. ஒன்று அட்டாக் பண்ணணும், ஒன்ஸ் விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சா லைனை விக்கெட் விடணும்னு. டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துக்கிட்டாரு. அண்ட் இவ்வளோக்கும் 50 ரன்ஸ் ஓப்பனிங் வர அவங்க. ஆமாம், அதுக்கப்புறம் அஸ்வின் அவர் மெஸ்மரைஸ் பண்ணிட்டார், உங்களுக்கு தெரியும். வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலே அவர் விளையாடி இருக்கணும், விளையாடல. எனிவே அஸ்வின் 3 விக்கெட்டு அண்ட் ஜடேஜா ஒரு 3 wickets and Axar Patel 2 wickets எடுத்தாங்க. என்ன கேட்டீங்கன்னா Axar Patel wickets were very crucial, specially Bairstow and Ben Foakes. அவர் மட்டும்தான் விக்கெட் டு விக்கெட் போட்டுட்டு இருந்தார். ஏன்னா ஒரு ஹைட் ஒரு அட்வான்டேஜ், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் பொதுவாகவே அட்வான்டேஜ். ஜடேஜாவும் இவரும் கம்பேர் பண்ணிங்கன்னா ஏன் ஜடேஜா 3 விக்கெட் எடுத்தார்? எக்கனாமிக்கலாக பார்த்தீங்கன்னா இவர் தான் டைட்டாக வச்சிருந்தார். 2 பாயிண்ட் சம்திங் தான் நினைக்கிறேன் எக்கனாமி ரேட்டு. 2.50 அக்சர் பட்டேல், அவர் 4.9 Jadeja. He was going for runs, but Bazball cricket அப்படி தான் விளையாடுவாங்க. ஆஸ் எக்ஸ்பெக்டட் பால் ஃபஸ்ட்டு செக்ஷன்லேருந்து திரும்ப ஆரம்பிச்சு பார்த்துருப்பீங்க. 3 ஸ்பின்னர்ஸும் எல்லாருக்கும் பர்ச்சேஸ் இருந்தது. ஒன்றும் இல்லை, ரைட் பிளேஸில் நீங்கள் போடணும், அவ்வளோதான். Pitch will do the rest. Ball was turning and soft handle விளையாடணும் most of the ball. Hard handle விளையாடும் போது என்ன ஆகும்னா எட்ஜ் ஆகி ஃபஸ்ட் ஸ்லிப்புக்கு போயிடும். ஈவன் கவாஸ்கர் அதான் சொல்லிட்டு இருந்தார் காமெண்ட்டில். நிறைய பேர் ஹார்ட் ஹேண்டில் T20 one day white ball cricket விளையாடுற மாதிரி போகிறதுனால டக்குன்னு எட்ஜ் ஆகி போச்சு. சில பால்லாம் கேரி ஆகலை. ஜோ ரூட்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஹேண்டில் விளையாண்டார் பேட்ஸ்மேன்லாம். சில பால் ஃபஸ்ட் ஸ்லிப் வரைக்கும் கேரி கூட ஆகலை இதெல்லாம். But again and opening 55, suddenly 60 for 3. அதுக்கப்புறம் fourth wicket partnership 61, Jonny Bairstow and Joe Root. Jonny Bairstow was in attacking mode 37. அப்புறம் captain's knock Ben Stokes any day single handedly you can take the match away. And 125 for 5, பாதி சைடு முடிஞ்சு போச்சு, ஆல் அவுட்டு. ஸ்டில் லாஸ்ட் 5 wicket as usual 120 run. அதில் Ben Stokes very very important, 70 run. He really played well. And Bumrah our out பண்ணது என்ன treat to watch, fantastic fast bowlers delight. Fast பாலிங்னா அப்படி தான் இருக்கணும். பென் ஸ்டோக்கே அவுட் ஆகிட்டு ரீப்ளேல போட்டு போகிறேன், கை எப்படி காமிச்சிட்டு போவாரோ, வெல் வெல் போல், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது இந்த பால்னு அப்ரிஷியேட் பண்ணிட்டு போனார். Brilliant delivery, pitch middle stump and light swing ஆகி போய் போல்ட் ஆனது. அண்ட் அவர் லெக் சைடில் ஒரு எதிர்பார்த்தார் பென் ஸ்டோக், மெஸ்மரைஸ் தான் சொல்லுவேன். அது டெலிவரி அது மட்டும் அவுட் ஆகலைன்னா அவர் இன்னொரு 50-60 ரன் அடிச்சுட்டு போயிருப்பார். Anything beyond 300 is tough தான். ஏன்னா ஃபோர்த் இன்னிங்ஸ் இந்தியா விளையாடணும், India to do the chasing. So first inning lead is very very important. எவ்வளோ லீடோ, 50ஓ 100ஓ, very very useful. So first inning lead கண்டிப்பாக வேணும். அது தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போது Jaiswal very good opening, 50 runs opening partnership and opening 80 runs opening. இப்போ ரோஹித் சர்மா 24 அவுட் ஆகிட்டார். But you could avoided that shot.
டே க்ளோஸ், இன்னும் அரை மணி நேரத்தில் க்ளோஸ் ஆக போகுது. இன்னும் நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக விளையாடலாம். ஃபீல்டிங் பண்ணிட்டு வந்துட்டு டயர்டாக இருக்கும். அவுட் சைடு க்ரீஸை விட்டு வெளில வந்து கனெக்ட் பண்ண போனார். கனெக்ட் ஆனால் நல்லாயிருக்கும் பார்க்க, it look pretty, but if it doesn't connect it looks ugly. அதான் நடந்தது. அவரே டிசப்பாயிண்டடாக ஒரு ரியாக்ஷனை பாருங்களேன், ஹாரிபிள் ஃபீலிங் அப்போல்லாம் ஐயோ அப்படின்ட்டு போனார். ஏன்னா அவாய்ட் பண்ணிருக்கலாமே இந்த ஷாட்டுன்னு. அதில் இன்ஸ்டிங்க்ட் நிறைய ஒயிட் பால் கிரிக்கெட் விளாட்றதுனால. ஸோ வெளில வந்து அது மிஸ் ஆயிருந்தாலும் ஸ்டம்ப் ஆயிருப்பார். அந்த ஷார்ட்டு டோட்டலி கூட அவாய்ட். அவ்வளோ ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, இன்னும் 4 நாள் இருக்கேன். பட் அந்த இடத்துல ஒரு அவுட் ஆனது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. எஸ்பெஷலி விராட் கோலி இல்லை பின்னாடி, அது ரொம்ப முக்கியம். இவர் தான் பேட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்னா இவர் தான். அஃப்கோர்ஸ் you have KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர்லாம், கோலி வேற இல்லை. ஜஸ்வால் மட்டும் அவுட்டாக இருந்தால் என்ன ஆகுது பாருங்க. Jaiswal left hander very good, ஒரே லெஃப்ட் ஹேண்டர் தான் டாப் 6ல். அண்ட் அங்கே கூட ட்ரிக்கை மிஸ் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். பென் ஸ்டோக்ஸ் ஜோ ரூட்டை யூஸ் பண்ணியிருந்திருக்கணும். Joe Root off stump off spinner, right arm off spinner, more than part time bowler. இதே இந்தியாவில் 5 விக்கெட் ஒரு வாட்டி எடுத்தார். நான் நேற்று ப்ரிவியூல சொல்லியிருந்தேன். வேறு நீங்கள் ஜாக் லீச்சும் அந்த ஹார்ட்லி அண்ட் ரெஹான் அவங்களாம் ஃபர்ஸ்ட் மேட்ச் விளாட்றாங்க. இங்கே ஜாக் லீச்சுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவர் இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு. அந்த ரெண்டு ஒரு ஸ்பின்னரும் நியூ, அவங்ககிட்ட அவ்வளோ எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு உதாரணமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செஷன் 3.5 டிகிரி திரும்பிச்சு பால் ஸ்பின்னு புது பால்னால. செகண்ட் செஷன் 4.4 டிகிரி திரும்பிச்சு, அது because of Jadeja, Axar Patel and Ashwin. இவங்க போலிங் போடுறது 4% தான், 4 டிகிரி தான் திரும்புது. ஆக்சுவலாக 5 டிகிரி திரும்பிக்கணும், ரொம்ப வேர் அண்ட் டேர் இருந்தது. அதுலேருந்தே தெரிஞ்சது they couldn't turn the ball. And அது Jaiswal was elegant left hander வேறு, specially sweep shot, pull shot, ஸ்பின்னர்லாம் short பிச்சாக வந்துட்டு இருந்த பால். 76 off 70 ball, 9 4 3 6. Score ரொம்ப நல்லா இருக்குது. பட் நாளைக்கு ஃபர்ஸ்ட் செஷன் வெரி க்ரூஷியல். 2-3 விக்கெட் விழுந்ததுன்னா கஷ்டம் தான். இல்லைன்னா ஹோல் டே நாளைக்கு பேட் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான். அந்த சீரீஸ் ஃபுல்லாகவே they will go on back foot, Ben Stokes and co. பார்ப்போம். அண்ட் ஜோ ரூட் யூஸ் பண்ணலையோன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஜடேஜா அண்ட் ஜாக் லீச் ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணிங்கன்னா ட்ரெஜெக்டரி பார்த்தீங்கன்னா பால் ஹோல்ட் பண்ணி அது ஏரில் திருப்பறதுலாம் Jadeja, Axar Patel was very good. Leach was missing that. And Hartley left arm spinner, ஏன்னா அவங்க புதுசாக வர்றதுனால இந்த மாதிரி பிச்சில் போட்டதில்லை அவங்க. That is very important. கிட்டத்தட்ட மேட்ச் நாளைக்கு ஒரு செஷன் நல்லா அவுட் ஆகாமல் விளையாண்டாங்கனாலே போதும், ஹோல் மேட்ச் விளையாட முடியும். இப்போதைக்கு எவ்வளோ 119 for 1. Wicket keeper KS Bharat hats off time appreciate பண்ணி ஆகணும். இந்த மாதிரி பிச்சில் கீப்பிங் பண்ணணும் not easy. எத்தனை ball out side off stump miss ஆகுது, லெக் சைடில் கலெக்ட் பண்ணணும், ஆஃப் சைடில் கலெக்ட் பண்ணணும், டிஆர்எஸ் எடுக்கணும். நல்லது கேஎல் ராகுல கீப்பிங் பண்ண. நான் முதலேருந்தே சொல்லிட்டு இருப்பேன், டெஸ்ட் மேட்ச்சில் கேஎல் ராகுல் let him do only பேட்டிங்னு. KS Bharat was very good inclusion and he was doing the keeping very well. And மொத்தத்தில் Jonny Bairstow and Ben Stokes தான் கொஞ்சம் எஃபர்ட் காமிச்சாங்க. ஜோ ரூட்டே 29 தான், டென் பெக்கெட் ஒரு 35 எடுத்தார். பட் சிராஜ் விக்கெட் கிடைக்கல. You can expect fast ball especially இந்த ஸ்பின்னர். இது சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப பால் பீட் ஆகி மிஸ் பண்ணிட்டு இருந்தாரோ. Is a very good player. But Kevin Pietersen சொல்கிற மாதிரி has to be busy running between the wicket, strike rotate பண்ணிகிட்டே இருந்திருக்கணும். 43 பால்ஸ் இல்லை 14 என்ன ஆகுதுன்னா ஒரு பக்கம் ஸ்டக் ஆயிடுறாரு. எனி மூமெண்ட் ஒரு குட் பால் உள்ள வந்து அவுட் ஆகிடும். மேபி டே க்ளோஸ்னால அப்படி கூட இருக்கலாம். நாளையிலேருந்து கொஞ்சம் இன்டென்ட் காட்டணும். சிங்கிள் எடுத்துட்டு அந்த போய் எடுத்துட்டு இல்லை watch how Jaiswal is batting. ஏன்னா அவர் பிச்சு நல்லா ஜட்ஜ் பண்ணுறாரு ஜெய்ஸ்வால், லெஃப்ட் ஹேண்டர் வேறு. பார்ப்போம். இதுக்கப்புறம் கேஎல் ராகுல், ஸ்ரேயஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ் அண்ட் கீப்பர்ஸ் தான். அண்ட் எனி திங் Beyond 50 runs lead is very good. Last fourth innings 200 ரனுக்கு மேலே சேஸ் பண்ணுறது கஷ்டம், அது நல்லா தெரியும் ரோஹித் சர்மாக்கும். Accordingly they will play second days of play. Right, update பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன பிடிச்சிருந்து இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட் டேயில்? ரியல் டெஸ்ட் மேட்ச்னா இதான் டெஸ்ட் மேட்ச். 2014க்கு அப்புறம் கடந்த 10 வருஷத்தில் விராட் கோலி, புஜாரா, ரஹானே இல்லாத டெஸ்ட் மேட்ச் தான். மூணு பேர் யாராவது ஒருத்தரான்னு இருந்திருப்பாங்க. இந்த மூணு பில்லர் இல்லை, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு போகுது டெஸ்ட் மேட்ச்ன்ற போது சந்தோஷமாக இருக்குது. கோலி இல்லைன்றது ஒரு வருத்தம் தான், ஏன்னா பர்சனல் ரீசன் போயிட்டாரு. And Pujara, Rahane out of scheme of திங்ஸ்லேயே இல்லை. கோலி மட்டும் ஃபியூ மோர் இயர்ஸ் விளையாடலாம் நினைக்கிறேன் டெஸ்ட் மேட்ச். பட் ஜஸ்ட் ஒரு ரெக்கார்டுக்காக சொல்கிறேன், இன்னொரு ரெக்கார்டு சொல்கிறேன். 2013ல் தான் லாஸ்ட் நம்ம ஜெயித்தோம். இதே இங்கிலாந்து தோத்தோம், சாரி, இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் சீரிஸு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாண்டி பனேசர், கிராம் ஸ்வான் இருந்தாங்க. They are much better bowler than experience bowler இப்போ இருக்கிறவங்களோட. அவங்க டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சாங்க. இவ்வளோக்கும் நம்மகிட்ட அஸ்வின் இருந்தார், ஹர்பஜன் சிங் இருந்தார், பிரக்யான் ஓஜா இருந்தார். அவங்களோட பெட்டராக அவங்க டேர்ன் பண்ணாங்க பாலை. That was that. 10 வருஷம் கழிச்சு இப்போ வந்திருக்காங்க யங் சைடு. அண்ட் இந்த 10 வருஷத்தில் இன்றைக்கி செகண்ட் பெஸ்ட்டு 365 ரன்ஸு ஒரு டெஸ்ட், 10-11 விக்கெட் விழுந்தது. இதுக்கு முன்னாடி 10 வருஷம் முன்னாடி வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக தான் இவ்வளோ ரன்ஸ் விழுந்தது. ரன்ஸ் அடிச்சதாகட்டும், விக்கெட் விழுந்ததாகட்டும், மொத்தத்தில் இதுதான். அண்ட் பாப்பா இன்னொரு ரெக்கார்டு சொல்லிடுறேன். அஸ்வின் ஜடேஜா இன் டேண்டம் சேர்ந்து 506 விக்கெட் எடுத்துருங்க, ஹையஸ்ட்னு நினைக்கிறேன் ஃபார் பேர் இன் டேண்டமாக. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஆண்டர்சன், ஸ்டூவர்ட் பிராட் தான் ஒன்றா நிறைய விக்கெட் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி ஆம்ப்ரோஸ் அண்ட் வால்ஷ் 90ஸ்லலாம், ஹர்பஜன் அண்ட் கும்ப்ளே. பட் இந்தியாவுக்கு I think Ashwin and Jadeja is a record. 506 run wicket, 506 wicket between them, not a mean feat. And specially IPL மாதிரி இப்போ இருக்கும்போது, ட்ராவலிங்லாம் இருக்கும்போது ஃபிட்டாக இருந்துட்டு விளையாடுறதெல்லாம் it's not easy. டிவியில் பார்க்கும்போதே சம்டைம் கஷ்டமாக இருக்குது நமக்கு. பட் அவங்க விளையாடுறாங்க, வெரி நைஸ். ரோஹித் சர்மா கூட avoid shot, it look ugly when you get out. Right, update பண்ண உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். பரிபாத்தர் நன்றி. Like, comment, share and subscribe. நியூவில் சந்திக்கிறேன். Thank you so much.